ஸோ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு அழகான ஒரு நிகழ்வு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் புத்தகங்களுடைய ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்துட்டு என்னுடைய ஹாபியாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து பெண்களை புரிஞ்சுக்கணும், மாற்றம் அப்படிங்கிறது எங்களுக்குள்ளேருந்து வரணும். முக்கியமாக என்ன சொல்கிறது, ஒரு பெண்ணை வந்து ஒரு அம்மாவாக தெரிஞ்சுட்டுருக்கோம், ஒரு கூட பிறந்தவளாக தெரிஞ்சிட்ருக்கோம், ஒரு சக தோழியாக தெரிஞ்சிட்ருக்கோம், ஒரு மனைவியாக தெரிஞ்சிட்ருக்கோம். உங்களை படிக்கும்போது தான் ஒரு பெண்ணியம், பெண்கள் படுற அவலங்களை புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மனைவியாக இன்னமும் அவள் என்ன நேசிக்கிறான்றது தெரிஞ்சிக்க முடியுது. எனக்கு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சுமூகமாக வாழணும் அப்படின்னா எங்களுக்கு ஒரு கீதா இளங்கோவனுடைய துப்பட்டா போடுங்க தோழி படிக்க வேண்டியது இருக்குது. ஒரு வாகனம் பழகு பெண்ணுன்னும் போது நான் என் ஒய்ஃப்க்கு ஒரு பைக் வாங்கி நீ போ, இண்டிபெண்ட்டாக நீ இருன்னு எனக்கு சொல்ல தோணுது. இல்லை ஃபினான்ஷியல் சிறுவாடுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி என் சம்பளம் இவ்வளோ தான், நம்ம சமுதாயம் சொல்லி வச்சிருக்கோம் ஆண்களுடைய சம்பளத்தை வந்து யாரும் கேட்கக்கூடாது, பெண்களோட வயிறு யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு மூர்க்கத்தனமான ஒரு விஷயம். ஒரு கட்டுப்பாடுன்ற ஒரு கொள்கைக்குள்ள ஒரு அடங்க மறுத்தல்ல வந்து இது வரும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் என்னுடைய மனைவி கிட்ட என்னுடைய சம்பளத்தை சொல்லும் பொழுது எங்களுடைய குடும்பம் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்குள்ளே தான் போகுது. அவ எதையுமே பெருசாக ஆசைப்படுறது கிடையாது. இதுதான் நம்ம கொள்கை, இதுதான் ஃபினான்ஷியல் டிபெண்ட். இன்றைக்கி இந்த மந்த் இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோ தான் போகும்போது எனக்கு இது பிடிச்சிருக்கு, என்னுடைய வாழ்க்கை சுமூகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் பெண்களை படிக்க தணிக்கிறேன். இன்னும் பெண்களை படித்து அவங்கள தெரிஞ்சுக்க நான் முயற்சிக்கிறேன். ஒரு கற்பு சார்ந்த லதாமாவுடைய கழிவறை இருக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி முதல்ல ஆரம்பித்த புத்தகம் இன்றைக்கு மந்தை மாந்தர்கள் வரைக்கும் படிச்சிருந்திருக்கேன். இந்த டிஸ்கிரிமினேஷன் எனக்கு புரியுது. ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறதுனால என்னை விட ஒரு பெண் ரொம்ப அறிவாக இருக்கான்னா அவளை முதல்ல எங்கே அடிக்கப்படுறான்னா அவளுடைய உடல் சார்ந்து உடைமைகள் சார்ந்து அவள் அடிக்கப்படுறான். உடனே அவளுடைய கேரக்டரைசேஷன், அவளுக்கு வந்து ஃபால்ஸ் அக்வைசேஷன் தான் முதல்ல வருது. இல்லை அவள் லேட்டாக ஆஃபீஸ் வரா, அவள் எங்கேயோ ட்ரிப் போயிருக்கான், அதனால அந்த மேனேஜர் அவனுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுத்தான். இல்லை, கண்டிப்பாக இல்லை. அவள் உழைக்கிறா, அவள் உன்னை விட அறிவாக இருக்கா, அவள் எஃபர்ட்ஸ் போடுறா அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெண்ணியத்தினால புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு தொடர்ந்து உங்களுடைய நூல்கள் தான் அதை ஐ மீன் அடையாளப்படுத்திட்டு இருக்குன்றதை நான் முன்வைக்கிறேன். ஆர்ஜே ஆனந்தியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, அவங்க வெல் நோன் ஃபேம். பட் அவங்கள அளவுக்கு ரிவ்யூ பண்ண முடியுமான்னு தெரியல. It's an individual perspection. ஒவ்வொரு டைம் உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு அதுதான் தோணும். லதாமா ஆல்ரெடி சொல்லிட்டேன், மந்தை மாந்தர்கள் வரைக்கும் அவங்களோட discriminations and sex and everything will fall under லதாமா. Thanks for லதாமா. For என்ன சொல்கிறது, வாரி சொன்ன மாதிரி பேசாதவற்றை பேச வந்தேன் அப்படின்னும் போது இதில் விஷயம்லாம் பேசக்கூடாது, செக்ஸ் பற்றி நான் பேசக்கூடாது. ஆனால் நான் செக்ஸ் எல்லாம் பண்ணிப்பேன். ஆண்களுக்கு செக்ஸ் இழந்தாலும் அது கற்பு கிடையாது, ஆனால் பெண்களுக்கு வந்து வன்புணர்வு செஞ்சால் அது கற்பிழப்பு அப்படின்னும் போது இதெல்லாமே பேச வேண்டிய விஷயங்கள், சமுதாயத்தில் மாற்றப்பட வேண்டிய விஷயங்கள். தொடர்ந்து உங்களுக்கு முதல்ல இப்போ தான் அறிமுகம். ஸோ உங்களுடைய புத்தகமும் உங்களுடைய இதுவும் கேட்டிருக்கேன். அண்ட் மேம் உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. ஸோ தொடர்ந்து நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பெண்களை படிச்சுக்க முயற்சிக்கிறோம். அதை வந்து பெண்கள் பெண்களே பேசுறது வந்து தாண்டி ஆண்களும் புரிஞ்சுக்க வேணும். அவங்களால மட்டும்தான் இது வந்து நடைமுறையில் சாத்தியம்னு நினைக்கிறேன். நன்றி.